ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. அன்பும் அருளும் இணைந்தால் அறிவும் அறியாமை திரைகளும் இணைந்து உருகி மறைந்துவிடும். கால பைரவர் எனும் சிவத்துளியாகிய யாம் காலம் என்கின்ற கட்டுக்குள் அடங்குகின்ற மனிதர்களின் அறிவினை அன்பு எனும் காந்த சக்தியால் ஆட்சி புரிய முனைகின்றோம். மனிதர்கள் தங்களுடைய தன்மைகளை மாற்றி அமைக்க முயன்றிடல் வேண்டும். காலம் குன்றியுள்ளது என்றே உயரான்மாக்கள் உரைப்பதனை அனைவருமே உணர வேண்டும். அன்பான ஆன்மாக்களே, மனிதர்களின் நிலை என்பது இத்தருணத்தில் எவ்விதம் அமைந்துள்ளது என்பதனை உணருங்கள். எதனையும் எளிதாய் பெற வேண்டும், முதன்மையாய் பெற வேண்டும் என்ற எண்ணமே ஓங்கி உள்ளது. தெய்வங்கள் பலரும் பூமியினை நெருங்கி அகத்திய ரிஷிகளின் ஒளி இழைகளோடு இணைந்து அருளினை பொழிகின்றனர். அன்பினால் இணைந்த ஆன்மாக்களே இதனை உணர்ந்திடவும் இயலும். சிவலிங்க வழிபாடு என்பது ஒவ்வொருவரின் சுய ஆன்மாவின் வழிபாடு என்றே உணருங்கள். ஆன்மாவினை சிவமாய் உணர்ந்து பூஜிப்பவர்கள் எதனையும் இறைவனிடம் வேண்டி பெற்றிட முனைந்திடார். ஆழ்ந்த அன்பில் நின்று அகத்தியரின் பணி ஏற்போர் யாவரும் தன்னிலை உணர்வதொன்றே முதன்மை என்று கருதிடுவர். அன்பு ஆன்மாக்களே, சுய ஆன்மாவிலிருந்து பெறப்படுகின்ற அன்பு ஒன்றே சத்தியமாகும். ஆதி சிவனை பூஜிப்பவர்கள் யாவரும் தங்களுடைய அகப்புற வாழ்வினில் அனுதினமும் அன்பு பெருகுவதனை உணர வேண்டும். அவ்விதம் பெருகாவிடினும் முயன்று நின்று அன்பினை வெளிப்படுத்த வேண்டும். கலியுக எல்லையில் நிகழவுள்ள பல்வேறு அழிவுகளை கடக்க வேண்டும் எனில் அனைத்து மனிதர்களும் ஆன்மாவின் அன்பு ஆற்றலை ஏற்று இயங்கிடல் வேண்டும். அகத்தியரின் ஒளிப்பாலம் என்பது ஒன்பது வாயில்களை கொண்டது. ஒவ்வொரு மனிதனும் ஏதேனும் ஒரு வாயிலின் மூலம் உட்கலக்க வேண்டும். அகத்தியரின் பன்முக ஆற்றல்களை ஏற்று பக்தி சரணாகதத்துடன் இணைந்து இயங்கி நிற்போர் யாவரும் அவருடைய வழிகாட்டுதலின் மூலம் அனைத்து ஆன்மாக்களையும் ஈர்த்திடவே முனைதல் வேண்டும்.
அன்பு ஆன்மாக்களே, அனுதினமும் விரிகின்ற சிவ தத்துவங்களை உணர்ந்திடுங்கள். சிவனாரின் இயக்கம் வீரியம் அடைந்தால் உங்களது ஆணவங்கள் முற்றிலுமாக வேரறுக்கப்படும். அதனை ஏற்கும் பக்குவம் தனை பெற்றிடவே அகத்திய மகரிஷிகள் பல்வேறு மார்க்கங்களை எடுத்துரைக்கின்றார். உணர்ந்து பணிந்து அன்பினில் மூழ்கிடுங்கள். ஒன்பதாவது சிவத்துளியாக வெளியாக உள்ள சிவாம்சம் என்பது ஆதி சிவனாரின் அருள் நிறைந்த அங்கமாகும். கடும் விஷத்தன்மை வாய்ந்த பாதரச கழிவினையும் தனது விஷுக்தி சக்கரத்தில் தேக்கியுள்ள நீலகண்டனே வெளித்தோன்றி இயக்கத்திற்கு ஆட்படுவார். மனிதர்கள் தங்களுடைய ஆன்மாவின் நீலகண்ட நிலையினை உணர வேண்டும். கால பைரவராகிய யாம் நீலகண்டரோடு நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளோம். ஏனெனில் ஆதிசிவனின் நீலகண்ட ஆற்றல்கள் வெளித்தோன்றி இயங்கத் துவங்கினால் மனிதர்கள் காலத்தினை கடந்த செயல்களுக்கு ஆட்படுவர். அனைத்து சிவ அம்சங்களும் இயங்கினால் மனிதர்களின் பெரும் இயக்கம் என்பது ஆன்ம லயத்தினில் நிறைந்திருக்கும். வெளித்தோன்றும் நீலகண்டர் எச்செயல் ஆற்றுவார்? சிவலிங்கங்களை ஆராதிக்கும் மானுடர்களுக்கு ஆணவ கழிவுகளை நீக்கி உதிர்க்கும் சொற்களை பக்குவமுறச் செய்திடுவார். அன்பு மானுடர்களே, நீங்கள் உதிர்க்கும் சொற்களை கவனமுடன் கண்ணுற்றால் தீயவை அழிக்கப்பட்டு நன்மை பயக்கும் சொற்களே உதிர்க்கப்படும். உதிர்க்கப்படுகின்ற சொற்கள் யாவும் தன்மையாய் மலர்ந்துவிட்டால் நீலகண்டரின் ஆற்றல்கள் உங்களது கழிவுகளை ஏற்று அழித்துள்ளது என்றே பொருள்படும். அன்றி ஆன்மா விரிவடையவில்லை என்றும் சிவத்துளிகள் பிளவுற்று இயங்கவில்லை என்றுமே பொருள்படும். அன்பாய் சிவனை ஆராதித்து ஆன்மாவின் ஆற்றல்களை பெருக்கிடுங்கள். பூரண ஆசிகள்.